பாருங்க, விஷப்பூச்சி பார்த்தீங்களா? இதான் செந்தேல். இப்போ தேள் எறும்பு தேள் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செந்தேல். ஆமாம், அந்த கொடுக்கல விஷம் வச்சுருக்கு பாருங்கள். முகத்தை வந்து முன்னால் பாதுகாத்து மூடிக்கிச்சு பாருங்கள். மூடிக்கிச்சா அதை கொட்டும் பாருங்க. இப்போ பாருங்க, கொட்டுதான். அதை முகத்தை மூடி பாதுகாப்பு வச்சுக்குது. இந்த வெள்ளையாக இருக்குது பாருங்கள், இதுதான் விஷம். இந்த வெள்ளையாக இருக்கிறது தான் விஷத்தன்மை உள்ள சுரப்பை. வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? இதை கொட்டு பாருங்க, டப்புண்டு. ஆமாம், கொட்டு பாருங்க. இதான் விஷப்பூச்சி. இதெல்லாம் விஷச்சந்துக்கள். ஆமாம், இதுதான் செந்தேல்லே வந்து பெருந்தேள். அம்மட்டு பாருங்க, பாருங்க எப்படி கொட்டும் பார்த்தீங்களா? அந்த பாருங்க விஷம் நீளமாக இருக்குது, நீளமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இது விஷப்பை பாருங்க, நீளமாக இருக்கும். இந்த வெள்ளையாக இருக்கிற பூரா விஷம். விஷ நச்சுக்கள் அது வந்து தன்னை பாதுகாக்க வச்சுக்கிறதுக்காக வச்சிருக்கு. தன்னை யாரும் வந்து சீண்டிடக்கூடாது அப்படின்ட்டு. கால்கள்லாம் பாருங்கள், பெருசு பெருசாக இருக்கும். பாருங்க, நைட் நேரத்தில் வெளியே வரும். ஆமாம், இது ஆடு பாருங்க.
பார்த்தீங்களா? ஆமாம். இந்த தேள் பார்த்திங்கன்னா இந்த கொடுக்கு இருக்கும். இதில் வந்து குழந்தைகளுக்கு வந்து தட்ட தட்ட ஆடு குழந்தைகளுக்கு வந்து பாசி செஞ்சு போட்டோம்னாக்கா குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு சீரடிக்காது. அதேமாதிரி ஆமாம், இதெல்லாம் இந்த காலத்தில் வந்து செஞ்சது, முன்னோர்கள்லாம் பயன்படுத்தினது. இதை பிடிச்சி புகை போடுவாங்க. நலுங்கு புகை, இதெல்லாம் மூலிகை புகை, இதெல்லாம் இந்த இதில் போடும்போது குழந்தைகளுக்கு போட்டோம்னாக்கா பெரியவங்களாக ஆகும்போது வளரும்போது இந்த விஷப்பூச்சி விஷச்சந்துகளோட கடிச்சிச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படாது. அதனால் சின்ன குழந்தைங்க பாருங்கள், சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இதை புகை போடலாம். நாம் இந்த கொடுக்கறத வச்சு பாருங்க, பாதுகாக்கிறதுக்காக, நான் பாதுகாத்துறதுக்காக எப்படி பாருங்க, தலையை மூடி வச்சிச்சு பாருங்க, வெடிக்கிறது பாருங்க. பாருங்க, கண்ணு தெரியுதா? பாருங்க, வாய் சென்டரில் இருக்கிறத வாய், கண்ணு முன்னும் பாருங்க. பாருங்க, தான் கண்ணு வாய்க்கெல்லாம். கை ஏறு பாருங்க. 1 2 3 4 5 இருக்குது. 5 6 7 8 இருக்குது பாருங்க. ஆமாம், இது முன்னால் உள்ளது பாருங்க. இந்த எறும்புகள்லாம் வரும், அதை பிடிச்சி திங்கிறதுக்கோசரம் வந்திருக்கு. அது ஒரு விஷத்தன்மையுள்ள நச்சு பூச்சியாக இருந்தாலும் அது ஒரு உயிர் தானே. ஆமாம், நம்ம வந்து அதுக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காமல் இருந்தோம்னா அது பாட்டுக்கு போயிடுவாங்க. அதை எதுவும் பண்ணால் தான் பாதுகாப்பு ரோசம்தான் அதை பாதுகாத்துக்கணும் தன் உசுரை. அதுக்காகத்தான் அந்த கொடுக்கில் வந்து கொட்டும். இந்த இருக்கு பாருங்க கொடுக்கு, சின்னதாக இருக்கும் பாருங்க. இந்த தான் கொடுக்கு. இது மருந்துகளுக்கெல்லாம் பயன்படுது. மருந்துகளுக்கு இது மருந்துகளுக்கெல்லாம் பயன்படுது. மருந்துகளுக்கு எல்லாம் பயன்படுது. ஆமாம், பின்பக்கம் பாருங்க, இப்போ தூக்கி எப்படி இருக்கும் பாருங்க.
இப்படி அமட்டு பாருங்க, பாருங்க. எப்படி அமட்டுது. இதுதான் விஷம். இந்த வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, விஷம். இந்த இதில் ஊசியாக இருக்கிறது இந்த கொடுக்கு தான் கொத்து. ஆமாம். எந்த ஒரு உயிரினமும் அது யாரும் தீண்டாமல் இருந்தால் அது எதுவும் செய்யாது. ஆமாம், இது ஒரு ஜீவன் தானே. ஆமாம், அதனால் வந்து அது பாட்டுக்கு இது போயிடும். இதை வச்சு சில மாந்திரிக வேலை தாந்திரிக வேலைகள்லாம் செய்கிறாங்க, பயன்படும். ஆமாம், அதே போல் சில சமயம் சில மருந்துகளுக்கும் இது வந்து பயன்படுறாங்க. ஆமாம், நோய்களையும் வந்து தீர்க்கிறாங்க. அதே நோய்களையும் இது கொடுப்பாங்க. ஆமாம், நோய்களை கொடுப்பாங்கன்னா அதை கொட்டுச்சுனாக்கும் விஷத்தன்மை பாய்சன் ஆகும். ஆமாம், கையெல்லாம் கடுகடுன்னு கடுக்கும். ஆமாம், எரியும். ஒரு சிலருக்கு வந்து சேரலைன்னா மயக்கம் வரும். ஒரு சிலருக்கு சேரலைன்னா மயக்கம் நல்லா வரும். ஆமாம், இதுதான் தேல்லே வந்து செந்தேல் இருக்குது, சிறுந்தேள். இது தேலிலே வந்து பெருந்தேள். ஆமாம், இதில் எருமை தேள் இருக்குது, இதில் நட்டுவாக்காளி இருக்குது. ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா கருஞ்செந்தேள் பெருசு, பெருஞ்செந்தேல், பெருங்கருஞ்செந்தேல் இது பேர். ஆமாம், பாருங்க, பாருங்க, அப்படி பிடிச்சிக்கிச்சு பாருங்க. பாருங்க, குச்சியை விடலை, கொட்டுது பாருங்க. பாருங்க, இந்த குச்சியை கொட்டும் போது வேண்டாம். இதுதான் விஷம் முள். இதில் தான் இந்த விஷத்தை வந்து கொட்டின உடனே சொரக வைக்கும். அதையெல்லாம் இந்த தான் விஷமுள். இந்த தான் கொட்டினோடனே இந்த வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் பூரா விஷம், நச்சு. ஆமாம், அந்த நச்சு நீரானது உடம்புல வந்து செலுத்தும். அதுக்கு இடையில அதுக்கு ஒரு ஆபத்து வந்தாலும் அந்த மாதிரிலாம் வந்து இந்த நச்சு தன்மைகள் செலுத்துவாங்க. அதுக்கு இடையில வந்து அவங்களும் வந்து யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஆமாம், பாருங்க. சரி, ஓம் நமச்சிவாயா. அனைத்து ஜீவன்களுமே அம்மையப்பன் தான் குடிக்கொள்கிறான். சர்வம் சிவமயம். எல்லா ஜீவராசிகளுமே இப்போ பாருங்கள், அதை ஒன்றும் செய்யலை, அது பாட்டுக்கு இருக்குது. அதுக்கு எதுவும் உயிருக்கு ஆபத்து வந்துச்சுன்னா அவங்க வந்து தன்னை பாதுகாக்கிறதுக்காக அதை வந்து தீண்டுவாங்க. ஆமாம், சரி போ போ, சரி ஓடு ஓடு, சரி ஓடு ஓடு, ம், போ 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 போ, ஓடு போ, ம், போ, ஓடு ஓடு.